ஔவையும் அறிவியலும். ஔவை தனித்தன்மை படைத்த தண்டமிழ் கவிதாயினி. சொற்கள் எளிமை, ஆனால் வலிமையான பொருள். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று பாடுமிடத்து கடுகைவிட சிறிய அணுவில் துளையிட்டு அதில் ஏழு கடல்களின் நீரை புகுத்தி குறுக்கி பின் இருப்பது போன்று குறள் அனைத்தையும் உள்ளடக்கியது என்று பாடுவதிலிருந்து இவருடைய இயற்பியல் அறிவை அறிய முடிகிறது. தண்ணீர் நில நலத்தால் தக்கோர் குணம் கொடையால் என்ற பாடலில் நிலத்தின் தன்மைக்கேற்ப நீரின் சுவை வேறுபடும் என்ற வேதியியல் கோட்பாடும் தெரிகிறது. சொல்லாமலே பெரியர் சொல்லிச் செய்வார் சிறியர் சொல்லியும் செய்யார் கயவரே நல்ல குணமாமலை என்ற பாடல் மூலம் செய்யப்போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்காமல் செய்து காட்டுபவர்கள் பெரியவர்கள். இவர்களை பலா மரத்திற்கு உவமையாக்குகிறார். பூ பூக்காமல் காய் காய்த்து கனி வழங்குவது பலாமரம். செய்ய போகிறேன்னு சொல்லிவிட்டு செய்து முடிப்பவர்கள் சிறியவர்கள். அது பூத்து குலுங்கி அதன் பிறகு காய்த்து கனியும் மாமரத்தை போன்றது என்று அதற்கு உவமையாக்குகிறார். ஒரு செயலை செய்ய போகிறேன் என சொல்லி செய்யாமல் விடுபவர்கள் கயவர்கள். இவர்களை பாதிரி மரத்திற்கு உவமையாக கூறுகிறார். பாதிரி மரம் பூ மட்டும் பூத்து பின்பு காய்க்காமல் போய்விடும். வான்குருவியின் கூடு வல்லருக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்ய அரிதால் என்று சொல்லும் பொழுது தூக்கணாங்குருவியின் கூடும் கரையான் எழுப்பும் புற்றும் தேனீயின் கூடும் சிலந்தியின் வலையும் மற்றவர்களால் செய்ய இயலாது என்று பாடுகிறார். இவருடைய விலங்கியல் அறிவு இதன் மூலம் புலனாகிறது.